ப்ரோ புதுசாக யாராலும் யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. சாயங்காலம் வந்து நாட்டுக்கோழிக்கு இற வைக்கக்கூடியவீடியோ தான் ப்ரோ. இப்போ தான் தவிடு வர ஆரம்பிச்சிருக்கேன். இவ்வளோ நாளாக வேறு யூடியூப் சேனல் வேறு ரிப்போர்ட் ஆகிட்டு ப்ரோ. வேறு ஏதோ காப்பிரைட் ஏதோ விழுந்துட்டு யூடியூப் சேனலில், அதான் வீடியோ போட முடியலை. இருந்தாலும் இப்போ தான் ப்ரோ போய் அன்லிமிட்டட் நெட்டு வேடம் போட்டு வந்தேன். சரி அப்படியே கோழி தவிடு வைப்போம்னு சொல்லி இவ்வளோ தான் ப்ரோ தவிடம் இருக்குது. இப்போ தான் எங்கள் அப்பா போய் கோழி தவிடு வாங்க போயிருக்காங்க. சரி நான் அதில் இருக்க தவிட வச்சு கோழி இற வைக்கலாம்ல, அதான் சரி ப்ரோ வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். புதுசாக யாராவது யூடியூப் சேனலில் பார்த்தா வீடியோ லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. ஆனால் ஒரு வாரம் ப்ரோ கரெக்டாக ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு, ஆமாம் ஒரு வாரம் ஆகிருக்கும். எப்படி காப்பிரைட் விழுந்துனே தெரில ப்ரோ. வீடியோக்கு காப்பிரைட் விழுந்துட்டு அது வேறு யாருக்கு வீடியோ ஏதாவது எடுத்து போடணும் ப்ரோ, அதில் எனக்கு காப்பிரைட் போட்டாவ யூடியூப்லேருந்து. எல்லா வீடியோவும் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. இடையில வேறு எல்லாம் இற வைப்பேன்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டே இருக்கு. ஆனால் இந்த வருஷம் மாதிரி யூடியூப் சேனலில் நாலாயிரம் வாட்சர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுவோன்னு நினைக்கேன். நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கான் ப்ரோ. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. எப்படியா நாலாயிரம் வாட்சர்ஸ் டைம் கம்ப்ளீட் பண்ணணும் ப்ரோ. உங்களை நம்பி தான் வீடியோ டெய்லியும் எடுத்து அப்லோட் பண்ணேன் ப்ரோ. எல்லோரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நாலு காட்டுருக்கு ப்ரோ.
வேறு போய் வட்டம் மாட்டிக்கிட்டு போட்டா பாருங்க ப்ரோ. இற வைக்கிறது கரெக்டாக வந்து தட்டு போட்டிருக்கேன். இதுதான் இற எடுத்து கொண்டு வைக்கணும் ப்ரோ கோழிக்கு. ஒரு ரெண்டு மூணு வீடியோ அப்லோட் பண்ணக்கி குறைஞ்சது வந்து ஐம்பது ரூபாய் நெட்டு கார்டு போட வேண்டியதாக இருக்குது ப்ரோ ஒரு நாளுக்கு. ஃபோர் ஜி ஃபோனு வேறு வச்சுருக்கேன் ப்ரோ, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வேறு என்ன ப்ரோ செய்யுதுக்கு? நாலாயிரம் வாட்சஸ் டைம் யூடியூப்பில் கம்ப்ளீட் பண்ணாதான் ப்ரோ அக்கௌண்ட் ஏதோ மானிட்டேஷன் ஏதோ ஒன்று ஆகுன்னு சொன்னாதான் என்னோடய வாயில் வராது ப்ரோ அந்த இது மட்டும். அதே மாதிரி கோழிகளுக்கு வந்து நிறைய வளர்க்கே ஆகும் ப்ரோ. ஐயோ வந்து கோழி இந்த மாதிரி அழுக்கு தண்ணியெல்லாம் சில இடத்துல கெட்டுப்பட்டிருக்கோம். அதெல்லாம் மழை டைமில் குடிச்சாச்சுன்னா உடனே நோய் வந்துடும் ப்ரோ. அப்புறம் தண்ணியெல்லாம் இது ஒரு மாதிரி குறுகுறுன்னு இப்படிலாம் வச்சாச்சுன்னா கோழியில் உடனே நோய் வந்துடும் ப்ரோ. நல்லா ஆனால் மெயினாக புதுசாக யாராவது யூடியூப் சேனலில் பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. நிறைய பேர் பார்க்கக்கூடிய நிறைய பேர் வீடியோ லைக் பண்ணாமலாம் பார்க்குறேன் ப்ரோ. லைக் பண்ணிட்டு பாருங்கள் ப்ரோ.
முதல்ல ப்ரோ ஃபுல்லாகவே அப்படியே வந்து இறக்க ப்ரோ. வீட்டில் அடை கோழிக்காண்டி கூட அடைச்சி வச்சுருந்தேன் ப்ரோ. அதனால் சரி திறந்து வச்சுட்டு வந்துடும் சொல்லி திறந்து வந்தேன் ப்ரோ. என்ன டெய்லியும் பழைய மாதிரி காலத்தே வீடியோ அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிடும் ப்ரோ. ஆனால் புதுசாக யாராவது யூடியூப் சேனல் பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. இதில் தான் என்ன ப்ரோ என்ன இந்த வீடியோவில் எனக்கு கொஞ்சம் ஷார்ட்ஸ் எடுத்து ஏதாவது காமெடி வீடியோக்கு எடிட் பண்ணி போடணும். அப்போ தான் ப்ரோ வீடியோ வியூஸும் போவோம். கரெக்டாக தொண்ணூறு டேஸில் வந்து மூவாயிரம் மூணு மில்லியன் வியூஸ் போகணுமா ப்ரோ. வேறு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஒரு வருஷத்தில் வந்து நாலாயிரம் நாலாயிரம் வாட்சஸ் டைமு கம்ப்ளீட் பண்ணணும் ப்ரோ. அப்போ தான் யூடியூப் சேனல் வந்து மானிட்டேஷனாக ஏதோ ஒன்று ஆகும்னு சொன்னாங்க ப்ரோ. நம்ம தெரிஞ்ச மட்டும் தான் ப்ரோ பேசி வீடியோ அப்லோட் பண்ணுவேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. குவாலிக்கார நிறைய தெல்லு இருந்தல ப்ரோ, அதுக்காண்டி ஒரு பாக்கெட்டு தெல்லு போட்டு வாங்கி ரெண்டு கூட்லேயும் போட்டு இப்போ ஒரு தெல்லு போ தெல்லு கிடையாது ப்ரோ கோழிக்கு. ரொம்ப எல்லா தெல்லுமே மேக்ஸிமம் போயிட்டு ப்ரோ கோழியிலேருந்து. வார்த்தை பாருங்கள் ப்ரோ. வீடியோ அப்லோட் பண்ணதுக்கு ரொம்ப இதாகும் ப்ரோ. நெட்டு ஸ்பீடாக இருக்கோ இல்லையான்னு தெரில. ஆனால் வீடியோ அப்லோட் பண்ணால் அது டைம் வேறு ஆயிரும் ப்ரோ. ரெண்டு மணிக்கிட்டலாம் ஒரு வீடியோ அப்லோட் பண்ண யூடியூப்பில் அவ்வளோ ஸ்லோவாக இருக்குது ப்ரோ நெட்டு. நான் இன்னும் எடுக்கக்கூடிய வீடியோலாம் அப்லோட் பண்ணுவேன், எப்படி லேட் ஆயிரும் ப்ரோ. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், அது காப்பிரைட் விழுந்த டைமில் ஒரு வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து அதை மொதல் அப்லோட் பண்ணிவிட்டு இதை ரெண்டாவது அப்லோட் பண்ண ப்ரோ இந்த வீடியோவை. எல்லா கோழியும் நல்லா இருந்து இறச்சா ப்ரோ. சரி ப்ரோ, எல்லாருக்கும் பாய் ப்ரோ. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ப்ரோ. எல்லாருக்கும் பாய்.